Ariyalur மாவட்டம் கீழ்ப்பழுவூரை அடுத்த செங்கராயன் கட்டளை கிராமத்தை சேர்ந்தவர் மதியழகன். இவரது மகள் அனுஷியா. இவர் சென்னை கிளாம்பாக்கத்தில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் செவிலியராக பணிபுரிந்து வந்தார். இவருக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் மாங்குடியை பூர்வீகமாக கொண்ட குமரேசன் என்பவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டு பின்னர் அது காதலாக மாறியுள்ளது. சிங்கப்பூரில் வேலை பார்த்து வந்த குமரேசன் ஊருக்கு திரும்பிய நிலையில் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு காதலியை நேரில் சந்தித்துள்ளார். பின்னர் இளைஞர் தனது சொந்த ஊரான மாங்குடி கிராமத்திற்கு காதலியை அழைத்து சென்ற நிலையில் காதல் ஜோடியை ஏற்க மறுத்து குமரேசனின் பெற்றோர் திட்டி அனுப்பியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து குமரேசனும் அனுசுயாவும் திருச்சி தனியார் விடுதியிலேயே சில நாட்கள் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த தகவலை அறிந்த குமரேசனின் பெற்றோர் அனுசுயாவின் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்தனர். செங்கராயன் கட்டளை கிராமத்திலிருந்து திருச்சி சென்ற அனுசுயாவின் உறவினர்கள் அவரை சொந்த ஊருக்கு அழைத்து வந்தனர். மேலும் அனுசுயாவை கண்டித்து அவரது செல்போனையும் வாங்கிக் கொண்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அனுசுயாவை சின்ன பட்டாக்காடு கிராமத்தில் உள்ள மூத்த சகோதரி ஐஸ்வர்யாவின் இல்லத்தில் கடந்த 10 நாட்களாக மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. சின்ன பட்டாக்காடு கிராமத்தில் இருந்தபடியே அனுசுயா இந்த தகவலை தனது காதலனுக்கு அலைபேசி மூலம் ரகசியமாக தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து களவாணி படத்தில் வருவது போன்று நண்பரின் வாடகை கார் மூலம் அரியலூர் மாவட்டம் சின்ன பட்டாக்காடு கிராமத்திற்கு சென்றுள்ளார் காதலன் குமரேசன். தெருமுனையில் காரை நிறுத்திய குமரேசன் தனது நண்பர்கள் மூவரை அனுப்பி அனுசுயா தங்கியிருக்கும் வீட்டை அடையாளம் கண்டிருக்கிறார்கள். திருமண அழைப்பிதழ் கொடுப்பது போல கையில் மஞ்சள் பை ஒன்றை பிடித்தபடியே அவரது நண்பர்கள் நடந்து சென்றுள்ளனர். குமரேசன் காருக்குள்ளேயே அமர்ந்திருந்ததாக சொல்லப்படுகிறது. தனது அக்கா மகள் மித்ராவுடன் விளையாடி அனுசுயா காதலனின் நண்பர்களை கண்டதும் தயாராக நின்ற அந்த காரில் ஏறி தப்பிச் சென்றார். இதனை கண்ட ஐஸ்வர்யா சப்தம் போட்டு கத்தி கூச்சல் எழுப்பியுள்ளார். குமரேசனின் நண்பர்கள் தடுக்க முயன்றவர்களை கத்தியை காட்டி மிரட்டியதாகவும் தெரிகிறது. அனுசுயா காரில் ஏறிய அடுத்த நொடி புழுதி பறக்க கார் புறப்பட்டுச் செல்வதை தெருவாசி ஒருவர் வீடியோ எடுத்துள்ளார். இந்த களேபரத்தில் அனுசுயாவின் அக்கா மகளான மித்ராவின் காது பகுதியில் இளைஞர்கள் எடுத்து வந்த கத்தி பட்டதில் காயம் ஏற்பட்டு ரத்தம் வருவதாக கூறி அங்கிருந்தவர்கள் கதறி அழுதனர். உடனடியாக குழந்தை மித்ரா தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
ஐயோ, காதுல வெட்டுப்பட்டு போச்சாட்டுக்கே, வெட்டுப்பட்டு போச்சாட்டுக்கே.
போங்க போங்க, ஆஸ்பத்திரி போங்க.
இந்த சம்பவம் குறித்து அனுசுயாவின் உறவினர்கள் அளித்த கடத்தல் புகாரின் பேரில் கீழ்ப்பழுவூர் காவல்துறையினர் தீவிர விசாரணை செய்து கையில் கத்தியுடன் காரில் ஏறி தப்பியவர்களை தேடி வந்தனர். இதற்கிடையே அனுசுயாவுக்கும் குமரேசனுக்கும் முறைப்படி திருமணம் நடைபெற்றுவிட்டதாகவும் காவல் நிலையத்தில் ஆஜராக இருப்பதாகவும் அவர்கள் போலீசாரிடம் விளக்கம் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. பாலிமர் செய்திகளுக்காக அரியலூர் செய்தியாளர் கலைவாணன்.
ஐயோ.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.